Hi friends, welcome back to my channel penpattadhari. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா பாதாள செம்பு முருகன் கோயில் vlog தான் பார்க்க போகிறீங்க. இந்த கோயில் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ராமலிங்கப்பட்டி அப்படின்ற ஒரு வில்லேஜில் தான் இருக்குது. ஆக்சுவலாக இந்த கோயில் வந்து நாங்கள் இருக்கிற எங்கள் தோட்டத்துலேருந்து பார்த்தீங்கன்னா இந்த கோயில் ரொம்ப ரொம்ப பக்கம். எங்கள் வீட்டிலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 10 நிமிஷத்தில் இந்த கோயிலுக்கு போயிடலாம். இப்போ சப்போஸ் நீங்கள் திண்டுக்கல்லேருந்து வர்றீங்க அப்படின்னா வந்துட்டு நீங்கள் திண்டுக்கல்ல வந்து பஸ்ஸை விட்டு பஸ் ஸ்டாண்டில் இறங்கி பழனிக்கு போகிற பஸ்ஸில் ஏறினீங்க அப்படின்னா ரெட்டியாசத்திரம்ன்ற ஒரு பஸ் ஸ்டாப்பில் இறங்கணும். இறங்கிட்டு அதுக்கப்புறம் ஒரு ஆர்ச் வளைவு இருக்கும், அதுக்குள்ளே போகணும். அப்படி இல்லைன்னா திண்டுக்கல்லேருந்தே வந்து பார்த்திங்கன்னா ராமலிங்கப்பட்டி போகிற பஸ் வரும். அங்கே கேட்டு நீங்கள் அந்த பஸ்லேயே ஏறிக்கலாம். இது இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா இப்போல்லாம் வந்து பாதாள செம்பு முருகனுக்கு தனியாக பஸ் விட்டுருக்கிறதா கூட சொல்கிறாங்க. ஸோ அதை நீங்கள் வந்து கேட்டுட்டு நீங்கள் வந்து இது பண்ணிக்கலாம். இப்போ வந்து நாங்கள் கோயிலுக்கு போகிற வழியில தான் இருக்கோம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா தேங்காய் பழத்தட்டு இதெல்லாம் வாங்கிட்டு போகலாம் பூஜைக்கு அப்படின்னு சொல்லிட்டு தான் நாங்கள் வாங்கலான்ட்டு போயிருந்தோம். ஆனால் ஆக்சுவலாக உங்களுக்கு ஒன்று தெரியுமா, அங்கே கோயிலில் வந்து அந்த சாமி கும்பிட்றோம் பார்த்தீங்களா, முருகனுக்கு வந்து யாருமே வந்து அங்கே தேங்காய் பழம் உடைக்கிறதில்ல. அங்கேயே உள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு போர்டு கூட வச்சுருக்காங்க, தேங்காய் பழம் வாங்கிட்டு வர வேணான்னு தான் போர்டே இருக்குது. ஆனால் நமக்கு தெரியாது இல்லையா, ஸோ நாங்கள் வந்து தெரியாமல் வாங்கிட்டு போயிட்டோம். இந்த வீடியோ பார்க்குறீங்கன்னா உங்களுக்கு வேணும்னா நீங்கள் வாங்கிட்டு போகலாம், இல்லை வேணான்னா விட்டுறலாம். அப்போ வாங்கிட்டு போனதை எங்கே உடைச்சோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெளியிலே வந்து ஒரு கருப்பணசாமி கோயில் இருக்குது, வெளியிலே வச்சிருக்கிறாங்க. அந்த செம்பு முருகனுக்கு வெளியில அந்த வராண்டாலே இருக்குது. ஸோ அங்கே உள்ள பூசாரி தான் வந்து இதை உடைக்கிறாரு. சரின்னு சொல்லிட்டு நாங்களும் இப்போ வாங்கிட்டு உள்ளே போக போகிறோம். நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா அந்த கதம்ப பூவும் அப்புறம் வந்து தேங்காய் பழம் அப்புறம் வந்து சூடம் பத்தி இதெல்லாம் நாங்கள் வாங்கினோம். ஒரு எலுமிச்சம்பழம் எல்லாமே. இப்போ இங்கே இந்த கோயில் வந்து இப்போ ரொம்ப ஃபேமஸ் ஆயிடுச்சு இல்லைங்களா. இப்போ வந்து பழனி முருகன் கோயிலுக்கு பாத யாத்திரையாக போகிறவங்க கூட என்ன பண்ணுறாங்கன்னா இது வழியாக வந்து பாதாள செம்பு முருகனை பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து பழனி முருகனுக்கு போகிறாங்க. நாங்கள் போயிருந்தப்பவே நிறைய பேர் வந்து பழனி முருகனுக்கு பாத யாத்திரை மாலை போட்டவங்க பாருங்கள் நிறைய பேர் வந்திருந்தாங்க. இங்கே சாமி கும்பிட்டுட்டு அப்படியே திரும்ப வந்து பாத யாத்திரையாக கண்டினியூ பண்ணுறாங்க. இந்த கோயில் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ராமலிங்கப்பட்டியில தான் இருக்குது, அந்த ஒரு வில்லேஜில் இருக்குது. நாங்கள் போகிற வழியிலே வந்து பார்த்திங்கன்னா வெளியில் வந்து பார்த்திங்கன்னா என்ட்ரன்ஸ்லேயே வந்துட்டு கருங்காலி மாலை டீட்டெயில்ஸ்லாம் போட்டிருக்காங்க பாருங்கள். 6 mm உள்ளது வந்து 900 ரூபா. இந்த மாதிரி வந்து அங்கேயே டீட்டெயில் போட்டிருக்காங்க. இந்த பார்த்தீங்களா இந்த கருப்பணசாமி கோயில் இங்கனக்குள்ளே தான் வந்துட்டு தேங்காய் பழம்லாம் உடைப்பாங்க, உள்ளே வந்து உடைக்க மாட்டாங்க. இங்கனக்குள்ளே வந்து நம்ம உடைச்சிட்டு வேணா வந்துட்டு உள்ளே போய்க்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா இப்போ நாங்கள் என்ட்ரன்ஸ்லேருந்து உள்ளே போகிறோம். வெளியில் வந்து கருங்காலி மாலை பற்றின டீட்டெயிலாம் வச்சுருக்காங்க. நீங்கள் பார்த்துட்டு நீங்கள் முடிவு பண்ணிக்கலாம். அதுவும் இல்லாமல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்துட்டு ஹேண்டிகேப்டாக இருக்கிறவங்களுக்கு கருங்காலி மாலை வந்து இலவசம்னு சொல்லி போர்டு வச்சுருந்தாங்க. ஸோ அதையும் நீங்கள் பார்த்துட்டு விசாரிச்சுக்கோங்க.
போகிற வழியிலே வந்து பார்த்திங்கன்னா என்ட்ரன்ஸில் வந்து சிவன் வந்து இது லிங்கம் வச்சுட்டு அதை வந்து ஒரு அடியில் வச்சு அங்கே சுற்றி வர தண்ணி வச்சு இது பண்ணியிருந்தாங்க. அதில் போகிறவங்க எல்லாருமே வந்து காசு போட்டுட்டு தான் போகிறாங்க. ஒரு சிலர் வந்து அப்படியே தாள் காசெல்லாம் தூக்கி வீசியிருந்தாங்க. என்னை பொறுத்தவரை அந்த மாதிரி போட்டு அந்த காசு வந்து யாருக்குமே உபயோகம் இல்லாமல் ஆகிறதுக்கு அட்லீஸ்ட் உண்டியலில் போட்டால் அது சாமிக்காவது ஏதாவது உபயோகம் பண்ணுவாங்க. ரெண்டுமே இல்லாமல் அது தண்ணியில் நனைஞ்சு கிழியிற ஸ்டேஜில் தான் இருந்துச்சு. நாங்கள் வந்து காயின் வந்து போட்டோம். 5 ரூபாய் காயின் நாங்கள் போட்டோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா கோயிலுக்குள்ளே நம்ம போயிட்டுருக்கோம். இந்த கோயிலோட பேரே வந்து பாதாள செம்பு முருகன் இல்லையா? அதனால வந்து பார்த்திங்கன்னா சாமியுமே வந்து பாதாளத்தில் தான் இருக்குது. அதாவது கோயிலுக்குள்ளே போயிட்டு அதுக்கப்புறம் ஸ்டெப்ஸ் மாதிரி பாருங்கள், அப்படியே உள்ளே இறங்கணும். அதுக்குள்ளே இறங்கி அந்த படிக்குள்ளே கீழே நடந்து போனால் தான் வந்து சாமி இருக்கும். அந்த மாதிரி உள்ளே வச்சுருந்தாங்க பாருங்கள். சைடில் வந்து ஒருத்தர் கூட அந்த வாங்கியிருக்காரு கருங்காலி மாலை. பட் ஆனால் வந்து எனக்கு என்னமோ அந்த கருங்காலி மாலை வந்து ஒரு மாதிரி சொர சொரன்னு சத்தம் இருந்துச்சு. அது ஒரிஜினலாக டூப்ளிகேட்டான்னு நமக்கு எப்படி தெரியும்? நமக்கு கண்டுபிடிக்க தெரில. இப்போ வந்து நம்ம கீழே உள்ளே இறங்கி போனோன்னா நம்ம சாமியை பார்க்கலாம். எனக்கு வந்து கொஞ்சம் வீடியோ எடுக்க பயமாக தான் இருந்துச்சு, எதுவும் திட்டிடுவாங்களோ என்னமோன்னு சொல்லிட்டு நான் வந்து உள்ளே போனப்போ வீடியோ எடுக்கலை. வெளியில் வந்து நிறைய போர்டு வச்சுருக்காங்க. அதில் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் வந்து அமைதியாக இருக்கணும், மௌனமாக இருக்கணும் அப்படின்றது தான் நிறைய இருந்துச்சு போர்டு. அதாவது வந்து உள்ளே போனீங்கன்னா ரொம்ப அமைதியாக வந்து சாமி கும்பிடணும், சத்தம் இல்லாமல் இருக்கணும் அப்படின்ற மாதிரி தான் போர்டு வச்சுருந்தாங்க. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த பாதாள செம்பு முருகன் வந்து உருவான கதை வந்து நிறைய போர்டில் எழுதி போட்டிருந்தாங்க. நாங்கள் என்ன பண்ணோன்னா அதெல்லாம் ரீட் பண்ணி பார்த்துட்டு இது பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து துண்ணூறுலாம் வாங்கிட்டு வந்திருந்தேன் இல்லையா? ஸோ அதெல்லாம் வந்து ஒரு கவரில் நல்லா நீட்டாக மடித்து எடுத்துக்கிட்டு அந்த வாங்கின தேங்காய் உடச்சி கொடுத்துருந்தாங்க. அதெல்லாம் உட்காந்து சாப்பிட்டுட்டு நாங்கள் பார்த்துக்கிட்டு இருந்தோம். அது வந்து அந்த அந்த போர்டில் வந்து என்னென்னா வந்து பாதாள செம்பு முருகன் உருவான கதை தான் வந்து அதில் இருந்தது. அதில் வந்து கொஞ்சம் வரலாறுலாம் போட்டிருந்தாங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஆர்மி ஆஃபீஸர் அவங்களுக்குலாம் வந்துட்டு கௌரவமாக வந்து இது பண்ணுறதா கௌரவிக்கிறதா கூட போர்டு வச்சுருந்தாங்க. ஸோ அதெல்லாம் நீங்கள் வந்து வாசித்து பார்த்துட்டு நீங்கள் இது பண்ணிக்கோங்க. நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி நாங்கள் வாங்கின தேங்காயை அங்கே உடச்சி நல்லா உட்காந்து சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு நாங்கள் வீட்டுக்கு கிளம்பிட்டோம். ஸோ ராமலிங்கம்பட்டிக்கு வந்தீங்க, திண்டுக்கல் வந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த கோயிலை ஒன் டைம் விசிட் பண்ணி பாருங்கள். இதோட நான் vlog-அ முடிச்சுக்கிறேன். அடுத்து வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான vlogல நான் உங்களை மீட் பண்ணுறேன். See you on the next vlog.